ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
கோவையில் பாரதிய ஜனதா கட்சியின் RS புரம் மண்டல இளைஞர் அணி செயலாளர் சதீஷ்குமார் என்பவர் மர்ம நபர்களால் சரமாரியாக வெட்டப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஹிந்து மக்கள் கட்சியின் முன்னாள் நிர்வாகியான எரியீட்டி வேலு என்பவரின் மகன்களுக்கும் சதீஷ்குமாருக்கும் இடையே சில நாட்களுக்கு முன்பு பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. அப்போது சதீஷ்குமார் அவ்விருவரையும் தாக்கியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் செவ்வாய்க்கிழமை இரவு 9:30 மணியளவில் RS புரம் லைட் ஹவுஸ் பகுதியில் உள்ள சதீஷ்குமார் அலுவலகத்திற்கு சென்ற 3 பேர் கொண்ட கும்பல் அவரை அரிவாளால் சரமாரியாக வெட்டி அங்கிருந்து தப்பியோடியது. இதில் சதீஷ்குமாரின் 2 கைகளும் துண்டானது. இரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடி கொண்டிருந்த சதீஷ்குமாரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு உடனடியாக கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அங்கு வந்த RS புரம் போலீசார் தடயங்களை சேகரித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் சந்தேகத்திற்குரிய சகோதரர்களின் தந்தையான எரியீட்டி வேலுவை காவல் நிலையம் அழைத்துச் சென்ற போலீசார் அவரிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டனர்.